நீ الناவரே இருக்கு. நீ எந்த பிரச்சனை? நீ சின்ன பையன் தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அப்ப பிறந்தீங்களோ இல்லையோ தெரியல. அது நீ அவங்க கிட்ட என்ன கேட்கணும்? என்னோட இய அனுபவம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தமிழகத்துல சட்டம் ஒழுங்குங்கிறது இல்லை. நீங்க இப்ப பாத்தீங்கன்னா திமுக கவர்மெண்ட் எப்போ வந்துதோ அந்த நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்குமே நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம் வெட்டுக்குத்து வீடுங்களில் பட்ட பகல்லையே கொள்ள நடக்குது இது வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸை எனக்கு குறை சொல்ல முடியல ஏன்னா அவங்க வந்து நல்லா வேலை செய்யக்கூடியவங்க தான் ஆனா சரியான ஆட்களை மாவட்டங்களுக்கு போஸ்டிங் போடுறதில்லை இந்த திமுக அரசாங்கம் வந்து ஒருதலை பட்சமா அவங்களுக்கு வேண்டியவங்க மந்திரிகளுக்கு வேண்டியவங்க அப்படின்னு போடுறதுனால தான் இந்த பிரச்சனை தலை தூக்கி இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் எல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ மதுரையில் ஒரு பத்து மாதத்துக்குள்ள முப்பத்தாறு கொலை நடந்திருக்கு திருநெல்வேலியில் பார்த்திங்கன்னா இந்த பத்து மாதத்துக்குள்ள முப்பத்தஞ்சு கொலை நடந்திருக்கு சிவகங்கையில் இருபது கொலை நடந்திருக்கு தென்காசியில அஞ்சு கொலை நடந்திருக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் நாற்பத்தி ஏழு குலை நடந்திருக்கு இது எல்லாமே பத்து மாதத்துக்குள்ள நடந்தது அப்போது லா அண்ட் எப்படி இருக்குங்கிறத பாத்தீங்க ஒரு ஸ்கூல் வரைக்கும் அதாவது டென்த்து லெவன்த்து படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற இடத்துக்கு கூட போதைப் பொருள் வந்து சர்வ சாதாரணமாக கிடைக்குது இதுக்கு என்ன காரணம் அரசாங்கத்தில் நடத்துகிறவங்க யாரு திமுக அவங்களுடைய கண் அசைவு இல்லாமல் போதைப்பொருள் இந்த அளவுக்கு புழக்கம் வர்றதுக்கு வேலையே இல்லை அதனால் இந்த திமுக அரசாங்கம் போனாதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடுவு காலமே வரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன் தேவர் தேவர் ஜெயந்திக்கு வந்து எப்போதுமே எல்லாருக்கும் டைம் கொடுப்பாங்க எல்லாருமே வருஷம் வருஷம் போய்ட்டு தானே இருக்கும் நிச்சயமா செய்யல நான் தான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்ல அதனால எல்லாமே நடக்கும் ஆட்சிக்கு நான் கொண்டு வருவேன்னு சொல்றேன் அதை பாருங்களேன் வெயிட் அண்ட் சி பாருங்க எப்படியா தேர்தல் தான் தேர்தல் தான் அதுக்கு முடிவு நான் என்ன பண்றேங்கிறத பொறுத்து இருந்து பாருங்க அமலாக்கத்துறை விசாரணை போயிட்டு டிஜிபிக்கு கூட லெட்ரு கொடுத்ததா சொல்லியிருக்காங்க ஒரு இது இன்வெஸ்டிகேஷன் நடந்துகிட்டு இருக்கு அதனால அது உண்மை இருக்குனாக்கா அது வெளில வந்தான் உங்களுக்கு ஏன் அது இல்லை தொண்டர்களுக்காக தானே நான் எல்லாமே இருக்கேன் அதனால நான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண மொத்தம் வந்து இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகம் இருக்கு மொத்தம் தமிழ்நாட்டில் அதில் பதினாலு வேக்கண்டா இருக்கு பதினாலு இதில் துணைவேந்தர்கள் இல்லை அதெல்லாம் பிரஸ் கேட்க மாட்டீங்களா முதல்வர் எல்லாம் பார்க்கும்போது கேட்கணுமே ஏன்னா பிள்ளைகள்லாம் படிக்கிற இடம் அது பல்கலைக்கழகத்துக்கு ஒரு ஹெட் வேணும்ல அது இல்லைங்கிறப்ப நம்ம தமிழ்நாட்டு பிரஸ் ஏன் சும்மா இருக்கு வாயடைச்சு மௌனமா இருக்குன்னு எனக்கு தெரியல கேட்கணும் நீங்கள்லாம் ஏன்னா ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு தலைமை இருந்தால் தான் அந்த இடத்த வந்து ஒழுங்காக பார்க்க முடியும் அது வந்து பிள்ளைகளுடைய படிப்பு வந்து கெடுறதுக்கு வந்து இது ஒரு காரணம் ஆயிடுது ஏன்னா ஒரு ஹெட் இல்லாமல் அடுத்த லெவலில் உள்ளவங்க அடுத்த லெவலில் உள்ளவங்க திமுகவுக்கு வேண்டியவங்களாக இருக்காங்கன்னா அவங்களையே வச்சுட்டு ஓட்டிடுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருதுல்ல அந்த எண்ணத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல அதுக்கெல்லாம் ப்ரெஷெல்லாம் வந்து கொஞ்சம் கேள்விகளை அமைச்சர்களை பார்த்தோ முதல்வரை பார்த்தோ கேட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டு நான் இதை சொல்லிக்கிட்டு இருக்கேன் தமிழ்நாட்டில் உள்ள பத்திரிகைகளுக்கும் சரி மீடியாக்காரவங்களுக்கும் சரி அது முக்கியமான விஷயம் அதனால அதை கேட்டால் நல்லா இருக்கும் ஏன்னா இப்ப நான் சொன்னதுதான் நீங்களே ஒரு மாதிரி அதிர்ச்சியா பாக்குறீங்க நீங்க பிரெஸ் பதினாலு இதுக்கு பல்கலைக்கழகங்களுக்கு இன்ன வரைக்கும் விசி வை சான்சலர் போடலன்னு சொல்லும் போது அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறீங்க அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் அதனால் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு யூனிவர்சிட்டி லா யூனிவர்சிட்டி அம்மா கொண்டு வந்தது அம்பேத்கர் யூனிவர்சிட்டி அதுக்கும் வைஸ் சான்சலர் அதனால் அங்கே கிட்டத்தட்ட அறநூறு அறநூற்றி எண்பது பிள்ளைங்க படிக்குது அதுக்கு ஒரு வைஸ் சான்சலர் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வர்ற லாயர்ஸ் வக்கீல்கள் வந்து நல்லா ஒரு பேர் எடுக்க முடியும் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வக்கீல் போய் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு அடித்தளம் வந்து வீசி இருக்கணும் அவன் அது இல்லாமல் இருக்கு யார் என்ன நடவடிக்கை எடுத்தாலும் சொல்லி இப்போ தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தொண்டர்கள் இவங்களையெல்லாம் போய் எடுக்க முடியுமா என்ன ஏன்னா நான் எல்லாரையும் பார்த்துட்டு தானே வரேன் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லாருக்கும் புதுதான் அதனால எல்லா தொண்டர்களும் என்னை பார்க்குறாங்க அதனால் எத்தனை பேரை எடுக்க முடியும் அது செய்யக்கூடாது தான் ஏன்னா அது வந்து தீர்ப்பாயமே சொல்லியிருக்கு அதை வந்து யாரும் எதுவும் டச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிட்டத்தட்ட அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டு ஹெக்டர் இருக்கு அதில் அதை சுற்றி ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்குமே எந்த கட்டடங்களும் இருக்கக்கூடாது இப்போ சென்னையில் வந்து இந்த அளவுக்கு ஒரு சின்ன மழை பெய்ஞ்சா கூட அந்த தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கு அந்த காப்பு காடுங்கிறது வந்து மஸ்ட் இருக்கணும் அதில் போய் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது அது தவறு தான் அதை வந்து முதலமைச்சர் வந்து கேன்சல் பண்ணால் நல்லது ஏன்னா இது வந்து பொது மக்களுக்கும் இப்போ சென்னையில் வந்து ஜனத்தொகையை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகம் அப்படி இருக்கும்போது அந்த காப்பு காடுங்கிறத வந்து நம்ம வந்து ரீட்டன் பண்ணி ஆகணும் அந்த சமூக பொறுப்பு ஆட்சியாளருக்கு நான் சொல்லிக்கிறேன் அது எங்க அடிமட்ட போய் தொண்டர்கள்ட்டா சொல்லுவாங்க டிசம்பர் மறைவிலேந்து இந்த கட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கேன் இதே போல அப்ப பேசினவங்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்குறேன் அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டு ஆட்சியில இருந்திருக்கோம் நாங்க அதே நிலை திரும்பும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரெண்டாவது முறை இந்த பிரச்சனை வந்திருக்கு இதுவும் சுமூகமாக தீர்க்கப்படும் நான் இப்போ அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன் ஏன்னா நீங்கள்லாம் வந்து என்னன்னு தெரில இப்போ உள்ள ப்ரெஸ்ஸு ஒருதலை பட்சமாக இருக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது எனக்கு அது இல்லைன்னு நீங்கள் தான் காமிக்கணும் அதாவது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்துப்படி தேர்தல் ஆணையத்துக்கு இதை செய்யக்கூடிய உரிமை இருக்குது இதை அவங்களா தேர்தல் ஆணையமாக எடுத்துக்கிட்டு செய்யலை நம்ம சட்டத்திலே இருக்குது அதுபடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு அம்மா ஆட்சியிலையே அது வந்து இங்கே வந்து இந்த எஸ்ஐஆர்னு சொல்லுவோம் அதை வந்து இங்கே செஞ்சாங்க அம்மா வந்து கூச்சல் போடல ஒன்றும் செய்யலை இது வந்து ப்ரொசீஜர் இது அதனால் தாராளமாக செய்யட்டும் அப்படின் தான் சொன்னாங்க அப்போ ஆறரை லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க அதனால் அம்மா வந்து அதை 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 வந்து ஒரு அபிஷியலா தான் எடுத்துக்கிட்டாங்கள ஒழிய அதையே பூதாகரமா இந்த மாதிரிலாம் நாங்கள் ஆக்கலை திரும்ப பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த இடைப்பட்ட காலத்தில் திமுக ஆட்சி அந்த சமயத்தில் இதே இது வாக்காளர் சிறப்பு திருத்த இது வருது நடவடிக்கை வருது திமுக இருந்தபோது எவ்வளோ வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கன்னு தெரியுமா அவங்களுக்கு நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி எண்பத்து ரெண்டாயிரம் பேரை நீக்கினாங்க நல்லா கவனிக்கணும் நீங்கள் திமுக இருக்கும்போது இவ்வளோ பேரை நீக்கியிருக்காங்க அம்மா ரெண்டாயிரத்தி ஆறில் இருந்தப்போ ஆறரை லட்சம் பேர் அது ஜெனியூனது இறந்தவங்க இருப்பாங்க வேறு ஊருக்கு போ வேறு இடத்துக்கு போய் வேறு சைடுக்கு போய் செட்டில் ஆகிறவங்க இருப்பாங்க அந்த மாதிரி இருக்கலாம் அது யதார்த்தம் ஆனால் திமுக ஆட்சியில் இருக்கும்போது கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் பேரை நீக்கியிருக்காங்கன்னா அவங்க உண்மையான வாக்காளர்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இல்லை அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா திமுகவுக்கு இது பிரச்சனை ஏன்னா இந்த மாதிரி வாக்காளர்களை கேட்கறதுல ரொம்ப மும்மரமாக இருப்பாங்க அவங்க எப்போதுமே உள்ள வியாதி அவங்களுக்கு அதனால இப்போ என்ன பண்ணணும்னா எதிர்கட்சிகள் அப்படின்னு இருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் எல்லாரும் திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க அதனால எத்தனை பொய் வாக்காளர்கள் சேர்த்தாலும் அவங்களுக்கெல்லாம் நல்லது தான் அதனால அவங்க எல்லாரும் எதுக்க தான் செய்வாங்க எங்களை மாதிரி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க தான் விழிப்போடு இருந்து இந்த நீக்கல் நடவடிக்கை எடுக்கும்போது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணுங்கிறத நான் பொதுப்படையாக சொல்லிக்கிறேன் தாராளமாக உங்களுக்கு இப்போ கொஞ்சம் தெரிஞ்சிருக்கு அதனால் நீங்கள் எடுத்துக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் முதலே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் இன்னைக்கு வெளிப்படையா நீங்க வந்து ரெண்டு பேரும் பக்கத்துல இருந்து பார்த்துருக்கீங்க அதனால அப்படியே கூட நீங்க எடுத்துக்கலாம் நான் உடைய நியூஸ் ஏந்தி ஆ சரி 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 ஓகே அதாவது நான் திரும்ப சொல்றேன் தம்பி அரசியல்ல வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு செய்கிற பழக்கம் எனக்கு இல்ல நல்லா புரிஞ்சுக்கணும் எண்பத்தி ஏழுல இருந்து பையன் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை அப்ப பிறந்தீங்களோ இல்லையோ தெரியல தான் பேசிக்கிட்டு இருக்கீங்க அதனால என்னை பத்தி சீனியரா உள்ளவங்களுக்கெல்லாம் நிச்சயம் தெரிஞ்சிருக்கும் எப்படி டீல் பண்ணுவேன் எப்படி செய்வேன் அப்படின்னு தெரியும் அதனால சொல்கிறேன் உங்க மாதிரி சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணியே பாருங்க நீங்களும்

அம்மாவும் வரல தலைவர் மறைகிறாரு அப்போ வந்து அவ்வளோ பிரச்சனைகள் வருது அம்மாவை கேபினட்ல இருந்தவங்க அத்தனை பேரும் இருக்கிறாங்க கட்சி ரெண்டாக போகுது ரெண்டு சின்னத்தில் போட்டிடுறோம் வெற்றி பெறோம் அம்மா ஏழுக்கு தலைவர் ஆகுறாங்க திரும்ப கட்சி ஒன்றா இணையுது அதை செஞ்சதும் நான் தான் அதுக்கு பிறகு அதிமுக ஆட்சிக்கு வருது யாரார் எங்களை எதிர்த்தாங்களோ அவங்கள அதுவும் பர்சனலாக அம்மாவை திட்டுனவங்கள கூட ஸ்பீக்கர் ஆக்கணும் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால என்னோடய மூ அது தனியாக தான் இருக்கும் ஆனால் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் முடியும்